ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்னதாக ஒரு செடி ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். இது நானே வச்ச செடி, சீட்ஸ் போட்டு முளைக்க வச்சேன். அப்புறமா நானே பதியம் பண்ணி வச்ச செடி இதெல்லாம். ஸோ அதை பற்றி தான் இதில் பேச போகிறேன். இந்த வீடியோ வந்து நான் நேற்றே எடுத்திருந்தேன். நேற்று எடுத்துகிட்டு ஒரு மினி விளாக் மாதிரி டெய்லி ஒரு ஜீவா சிவன் லைஃப் ஸ்டைலில் ஒரு மினி விளாக் போடலாம் அப்படின்றதுக்காக இதை எடுத்தேன். அதுக்கப்புறமா நான் கரெக்டாக வந்து கிளியராக எடுக்கலை அப்படின்றதுனால அப்புறம் நான் இதை வாய்ஸ் ஓவர் பண்ணி கொடுக்கல. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் கார்ட்டூன் வீடியோவும் போடலை. அதனால் கார்ட்டூன் வீடியோ போடாததுனால எல்லாருமே ஏன் வீடியோ போடலைன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க கமெண்ட்டு. சரி ஓகே, இந்த வீடியோ கூட அப்படியே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். இந்த வீடியோவுக்கு மறுபடியும் ஒரு ஸ்டோரி இருக்குது. அதனால் சரி ஓகே அதையும் சொல்லி இதை காமிச்சிடலாமே அப்படின்றதுக்காக தான் நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து நேற்றுள்ள வீடியோ. இப்போ நான் மறுபடியும் இன்னொரு வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அந்த வீடியோ தான் இன்னைக்கு எடுத்தது. அதில் ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு, அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோ இப்போ எடுத்த வீடியோ. இந்த செடியில் வந்து பட்ரோஸ் வந்து ஒத்த அடுக்கு பட்ரோஸ் நல்லா நே நேற்று எடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஆரஞ்சு கலரில் ரெண்டு பூ போல் பூத்துருக்கும். இன்றைக்கி பார்த்தோன்னா இதில் ஒரு பூவோ என்னமோ பூத்துருந்துச்சு. நல்லா அழகாக இருந்தது அந்த கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து அதுவும் பக்கத்து வீட்டில் தான் அங்கே கொடுத்துருந்தாங்க. ஒரே ஒரு கன்று தான் எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்து நான் மண்ணில் வச்சப்புறம் அதில் நிறைய கிளை வந்து அந்த கிளையை எடுத்து ஒவ்வொரு தொட்டிலையுமே சின்ன சின்ன தொட்டியில் வச்சு வச்சுருந்தேன். நல்லா அழகாக பூத்துருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் சரி ஓகே நேற்றே இதில் மினி விளாக்ல போடலாம்னு நினச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா சரியாக எடுக்கல. சரி ஓகே நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். பார்த்தேன்னா இன்னைக்கு திடீர்னு மதியம் வெளியே போய் பார்க்குறேன், செடியில எல்லாத்தையும் உடச்சி உடச்சி வீட்டுக்குள்ளே எட்டி போட்டு வச்சிருந்தது. யார் உடைச்சா என்னன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா இது, யார் இப்படி உடச்சி போட்டது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நான் வந்து இந்த செடியை வந்து மதிலில் வச்சுருந்தேன். மதிலில் இது மாடு எதுவும் வந்து சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. மாடும் அவ்வளோ தூரம் எட்டுமா என்னன்னு தெரியல. அப்படியே மாடு சாப்பிட்டுருந்தா கூட அதை சாப்பிட்டு தான் இருக்கும். கீழே இப்படி உடச்சி தூக்கி போட்டிருக்குமான்னு தெரியல. இது ஏதோ மனுஷன் பார்த்த வேலை மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டமாக போச்சு. ஏன்னா நான் ரொம்ப ஆசை ஆசையாக பதிய வச்சு ஒவ்வொரு கிளையாக வரும். அந்த ஒவ்வொரு கிளையும் எடுத்து எடுத்து அடுத்து ஒரு செடியாக ஒரு தொட்டியில் வச்சு வச்சு நான் வளர்த்தது. ஸோ எனக்கு அதனால அது உடச்சி யார் போட்டாங்களோ தெரியல, ரொம்ப கஷ்டமாக போச்சு.
அதே போல் இந்த மணி பிளான்ட்டுமே ஒவ்வொன்றுமே ஒரு ஒரே ஒரு லீஃப் மட்டும்தான் வச்சேன். அந்த ஒரு லீஃபில் அடுத்த லீஃப் வந்து அதுவே முளைச்சி வருது பாருங்கள். ஒரே ஒரு ஸ்டெம் மட்டும்தான் வச்சேன். ஒரு சின்ன ஒரு இவ்வளோ துண்டு தான், ஒரு சின்ன பீஸ் வச்சேன். அந்த துண்டுலேருந்து ஒரு லீஃப் மட்டும் ஆல்ரெடி இருந்துச்சு. நெக்ஸ்ட் லீஃப் வந்து அதுவே வந்துருச்சு. அதே போல் தான் இதுலேயும் ஒரே ஒரு ஸ்டெம் தான் வச்சேன். ஒரு சின்ன ஒரே ஒரு குச்சி மாதிரி. அந்த குச்சியிலேருந்து குச்சி அப்புறம் ஒரு சின்ன ஒரு பெரிய லீஃப் இருந்தது. அந்த லீஃப்குள்ளேருந்து இந்த லீஃப் எக்ஸ்ட்ரா ஒரு லீஃப் வந்துருச்சு பாருங்க. இது வந்துருச்சா? அதே போல் இதில் வச்சுருக்கேன், இன்னும் வரல.
இது ஒரு லே ஒரே ஒரு லீஃப் இதே போல் ஒரு ஸ்டெம்ப் வச்சது தான். வச்சதுலேருந்து இன்னும் இதில் லீஃப் நெக்ஸ்ட்டு வரல. ஆனால் இந்த குட்டி லீஃப்லேருந்து இப்போ தான் குட்டியாக வருது. இப்போ தான் நெக்ஸ்ட்டு அப்படியே குட்டியாக சின்னதாக க்ரோத் ஆகுது. சீக்கிரம் வந்துடும்னு நினைக்கிறேன். இதுலேயுமே ஒரு லீஃப் வந்துடும். இந்த நாலு தொட்டியுமே வந்து முன்னாடி நான் பழைய வீட்டில் வந்து மணி பிளான்ட் வச்சுருந்தேன், கிச்சன்லலாம் வச்சுருந்தேன். அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அதை மேலே எடுத்து போட்டிருந்தேன், அது யூஸ் ஆச்சு. ஸோ இதை வச்சது கடைசியில் இப்படி யாரோ பிச்சு போட்டுட்டாங்க. என் மனசே உடஞ்சி போச்சு. யார் பார்த்த வேலைன்னு தெரியல. சரி ஓகே. அப்புறம் இந்த பால் செண்டு செடி வந்து சீட்ஸ் வந்து முளைக்க போட்டேன். ஒரு மூணு தொட்டியில் ஒரு லாங் வீடியோவாக போட்டிருப்பேன். இந்த தொட்டி எல்லாமே இங்கே வந்து வாங்கி வச்சது தான். இந்த தொட்டியில் வந்து ஒன்றில் வந்து பால் செண்டு போட்டேன், இன்னொன்றில் வந்து பட்ரோஸ் போட்டேன், இன்னொன்றில் வந்து கிரேந்தி போட்டேன். கிரேந்தியில் அது வந்து கேந்தின்னு சொல்லுவாங்க ஒரு பூ, அந்த இது போட்டிருந்தேன். ஆனால் அந்த எந்த சீடுமே வந்து இந்த ரெண்டு சீடுமே வந்து முளைக்கவே இல்லை. எண்பது எண்பது ரூபா கொடுத்து நூற்றி அறுபது ரூபா வேஸ்ட்டாக போச்சு. பால் செண்டு மட்டும் நிறையாவே போட்ட சீடு எல்லாமே முளைச்சிருந்துச்சு. ஸோ அந்த சீடு மட்டும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்திருக்கும் போல இருக்குது. ஸோ இதில் ரொம்ப கொச்ச கொச்சன்னு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பால் செண்டு எடுத்து இங்கே கொஞ்சம் மாற்றி வச்சு வச்சேன். அந்த தொட்டிங்களுக்கு ஸ்டிப் ஷிஃப்ட் பண்ணி வச்சேன். இதுலேயே வந்து இது வந்து இலப்புத்தான் செடி. இதுவுமே வந்து பக்கத்து வீட்டில் தான் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அங்கே பழைய வீட்டில் ஆப்போசிட்டில் நான் வீடு ஷிஃப்ட் பண்ணி வரும்போது சின்ன ஸ்டே சின்ன செடி இவ்வளோ சின்ன செடியாக கொடுத்தாங்க. அது நல்லா பெருசாகவே வளர்ந்துருச்சு. பாப்பா வந்து இதை பிச்சு விட்டுட்டு அந்த இலைய ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த செடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே, இதை தூக்கி இந்த தொட்டியில் வச்சிங்கன்னு வச்சிருவோம், அழகாக இருக்கும்னு நினச்சி வச்சேன். கடைசியில் பாப்பா பிச்சு விட்டுட்டா. அப்புறமா இங்கே ஒரு மணி பிளான்ட் வந்து இப்போ தான் நேற்று நேற்றா ரெண்டு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மணி பிளான்ட் வந்து இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு ஸ்டெம்ப் வச்சுருக்கேன். இதுவுமே இப்போ தான் வச்சுருக்கேன். ஏன்னா கிச்சனில் வந்து ஒரு ரெண்டு மணி பிளான்ட் வச்சேன். ஸோ அந்த மணி பிளான்ட்டில் கொஞ்சம் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டெம்ப் மட்டும் கட் பண்ணிட்டு வச்சேன்னா, ஸோ அந்த ரெண்டு ஸ்டெம்பையும் சரி வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு லீஃபையும் இந்த ரெண்டு பாட்லேயே வச்சுருக்கேன். பார்ப்போம் அது எப்படி க்ரோத் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதே போல் பால் செண்டு வந்து கீழே அந்த தண்டு வச்சே இது என்ன கலராக இருக்குன்னு ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம். கொஞ்சம் ரொம்ப ரெட்டாக வந்துச்சு, அந்த த தண்டு வந்து ரெட்டாக வந்துச்சுன்னா மோஸ்ட்லி வந்து ரெட் கலர் இல்லைன்னா ரோஸ் கலர் இந்த மாதிரி இருக்கும். தண்டு வந்து சும்மா ஒயிட்டாகவே ஃபுல் ஒயிட்டாக பியூர் ஒயிட்டாக தண்டு இருந்துச்சுன்னா அது வந்து மோஸ்ட்லி இந்த கலர் ஆரஞ்சு கலர் மாதிரி, எல்லோ அந்த மாதிரி ஒயிட் கலர் இந்த மாதிரி பால் செண்டாக இருக்கும். இது என்ன கலர் சீடு என்னன்னு எனக்கு தெரியல. இது இனிமேல் பூத்தாதான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த சீடு வந்து எத்தனை நாளில் வளருது அப்படின்னா மூணே மூணு நாளில் எந்த எந்த எல்லா சீடுமே மோஸ்ட்லி மூணு நாள்லேயே வளர்ந்துரும். ஸோ சின்னதாக முளை விட்டு வந்துடும், லீஃப் வந்து வெளியே வந்துடும். எனக்கு இது வந்து மூணு நாளே வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த க்ரோத் வந்து பொறுமையாக வளருது. பட் அந்த செடி வெளியே அந்த சின்னதாக வரும்ல, அது வந்து இது வந்து லேட்டாக வளருது. இது ஒன்றே ஒன்று ரொம்ப ஸ்லோவாக வளருது. ஒருவேளை ஆழமாக போயிருச்சு என்னமோ தெரில. இது வந்து லேட்டாக வளருது. பட் மூணு நாள்லேயே வந்து சீடெல்லாம் வந்து க்ரோத் ஆயிரும். அப்புறம் இந்த ஒரே ஒரு ஸ்டெம்ப்பு தான், அந்த ஒரே ஒரு ஸ்டெம்ப்பு தான் வச்சு எனக்கு இவ்வளோ கிளை கிடச்சிது. இது வந்து பட்ரோஸு, இதுவுமே வந்து நல்லா வளரும், ஈஸியாகவே க்ரோத் ஆகும். அப்புறம் மணி பிளான்ட்டு இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இந்த இது வந்து நல்லா க்ரோத் ஆகி போயிட்டுருக்கு மேலே. ஸோ நூல் கட்டி விட்டு வச்சுருக்கேன். ஸோ அது வந்து அப்படியே போயிட்டுருக்கு. பார்ப்போம் இதுவும் எவ்வளோ தூரம் வளருதுன்னு பார்க்கணும். அப்புறம் இந்த மணி பிளான்ட்டுமே நல்லா ஹைட்டாக போயிட்டுருக்கு, நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இதெல்லாமே நானே வச்சது. அதுக்கப்புறம் கிச்சன், கிச்சனில் வச்சுருக்க மணி பிளான்ட் வந்து இது எப்படி க்ரோத் ஆகுதுன்னா, இதுவுமே தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாட்டில் வந்து ஒயின் ஷாப்பில் யாரோ குடிச்சிட்டு போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் அங்கே பாப்பாவை கூட்டிட்டு ஈவினிங் வந்து வெளியில் கொஞ்சம் நேரம் போவேன்ல, அந்த ஈவினிங் போகிற டைமில் வந்து அங்கே நிறைய பேர் அந்த புல்வெளியில் வந்து சரக்கடிக்க வருவாங்களோ என்னமோ தெரில, இல்லை இந்த இங்கே வேலை செய்கிற ஹிந்திக்காரங்க குடிச்சிட்டு போட்டதான்னு தெரியல. அங்கே நிறைய பீர் பாட்டில்லாம் க்ரீன் கலரில் கிடந்தது. பட் இந்த ஒரு பாட்டில் வந்து எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தூக்கிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவி வாஷ் பண்ணி மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். நல்லாவே இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பொவண்டா பாட்டில். இந்த பொவண்டா பாட்டிலையும் சரி எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே, நல்லா அழகாக குட்டியாக இருக்குது, சரி ஓகே இதுலேயும் மணி பிளான்ட் வச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு இதை கிச்சனில் வச்சுருக்கேன். இன்னுமே கொஞ்சம் மணி பிளான்ட் வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். அந்த மணி பிளான்ட்லாம் வந்து ஃப்ரிட்ஜு மேலே வைக்கணும் இன்னும் அப்படி கொஞ்சம் ஆசை இருக்குது. அப்புறம் டிவி ஷோ ரூமில் அந்த இதில் வைக்கணும், அப்படியே ஒவ்வொன்றா வைக்கணும். எனக்கு வந்து மணி பிளான்ட் வளர்க்க ரொம்ப பிடிக்கும். ஸோ அது நல்லா வீட்டே அப்படி க்ரீனிஷாக நல்லா அழகாக இருக்கும்ல. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் இதை வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பாட்டில் வந்து எனக்கு ரொம்பவே சீரியஸாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பாட்டில் தான் எனக்கு. பார்ப்போம் நம்ம மறுபடியும் இந்த மாதிரி வேற எங்கன்னா வைக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் நான் வச்சுருக்க செடி. சீக்கிரம் போயிட்டு அந்த செடி உடஞ்ச செடியையும் போயிட்டு நட்டு வைக்கணும், இல்லாட்டினா அது வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் அதை நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் போய் அதை நட்டு விடணும். ஆனால் சீக்கிரமே அது வந்து டக்குன்னு க்ரோத் ஆயிரும், டக்குன்னு பிடிச்சிக்கும், வேர் பிடிச்சிக்கும், டக்குன்னு பண்ணிடலாம், பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் சொல்கிறதுக்காக போட்டேன். அப்புறம் நிறைய பேர் வந்து ஜீவா சிவன் லைஃப் ஸ்டைல் இருக்க சேனல் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ கார்ட்டூன் பார்க்குறவங்க ஜீவா சிவன் லைஃப் ஸ்டைலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நான் முடிஞ்சால் தினமும் ஒரு மினி விளாக் மாதிரி ஏதாவது ஒரு விளாக் போட பார்க்குறேன். ஸோ ஓகே மக்களே, thank you.